ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பங்காளியான பாகிஸ்தான் அணியின் கேப்டன் பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்தும் இந்திய அணி ரசிகர்கள் குறித்தும் சில பல கருத்துக்கள் கொஞ்சம் நல்லதாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா இந்திய அணி முதல்ல என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக செம்ம சூப்பராக ஆடினாங்க இந்திய அணி. பேட்டிங், போலிங் ஆல்ரவுண்டிங் டீமாக இருந்தாங்க. அதனால தான் அவங்க கோப்பை வெல்ல முடிஞ்சிச்சு. எங்கள் குரூப்பில் ஆடும்போது எங்களுக்கு ரொம்ப டஃப்பாக தான் இருந்தாங்க. நாங்கள் அவங்கள ஜெயிக்க தான் முயற்சி பண்ணோம். பட் நாங்கள் தோற்றுட்டோம். அதனால் இந்திய அணி உண்மையாக உலகக்கோப்பை வெல்ல தகுதியான அணி தான். கண்டிப்பாக அதை நான் ஒத்துக்கிறேன். எங்கள் அணியில் ஒற்றுமை இல்லை, அதனால தான் எங்களோட தோல்விக்கு காரணம் நான் ஓப்பனாக சொல்கிறேன். இந்திய அணி ஒற்றுமையாக விளையாண்டாங்க, ஒற்றுமையாக ஜெயிச்சாங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த கோப்பைன்னு சொல்லிட்டு ஒரு பரிசு கிடச்சிருக்கு, மிகப்பெரிய பரிசு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நாங்கள் அடுத்து பாகிஸ்தானில் சாம்பியன் ட்ராஃபி நடக்க போகுது. கண்டிப்பாக அதில் நாங்கள் எங்களோட ஃபுல் டீம் எஃபெக்ட் போட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம். அதுக்கப்புறம் இந்திய அணி ரசிகர்களை பார்த்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. இந்த அளவுக்கு கிரிக்கெட்டு ரசிகர்கள் இந்தியாவில் இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்களான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது, ஒரு பக்கம் பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம ஏஷியன் காண்டினென்ட்டில் ஒரு நம்ம பக்கத்து நாடு இந்தியாவில் இந்த அளவுக்கு ஒரு ரசிகர்கள் பட்டாளம், ரசிகர்கள் இந்திய அணிக்கு இவ்வளோ ஆதரவு தர்றதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் உலகக்கோப்பை ஜெயிச்சு வந்தால் கூட இந்த மாதிரி ரசிகர்கள் எங்களுக்கு வருவாங்களான்னு தெரியல. ஆனால் எங்களுக்கும் கனவு இருக்குது, உலகக்கோப்பை வெல்றதுன்னு நிறைய கனவு இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருப்போம். கண்டிப்பாக நாங்கள் ஒரு கம்பேக், பழைய பாகிஸ்தானான கம்பேக் கொடுப்போம். அதுக்கப்புறம் பும்ரா பற்றியும் பேசியிருக்காருங்க. ஜஸ்பிரித் பும்ரா தான் இப்போதைக்கு தலை சிறந்த பந்து வீச்சாளர். அவர் எங்கள் டீமில் ஆடும்போது நாங்கள் நிறைய அவருக்கு தான் பிளான் பண்ணின்னு வந்தோம். பட் எங்களால் எல்லா பேட்ஸ்மேனையும் அவர் எப்படி சொல்லுது திணற வச்சிட்டாரு. எங்களோட தோல்விக்கு முக்கிய காரணம் எங்கள் மேட்சில் பும்ரா தான். கண்டிப்பாக பும்ரா சூப்பர் பந்து வீச்சாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம பாபர் அசாம். ஆமாங்க, அவர் சொன்ன மாதிரி Jasprit Bumrah man of the சீரீஸுங்க. சும்மாவா குத்துறவங்க மேன் ஆஃப் the series. ஒரு ஆல்ரவுண்டரிங் குத்தாங்கன்னா பேட்டிங் போலிங் நல்லா பண்ணாங்க. அப்புறம் ஒரு பேட்ஸ்மேன்னா பரவாயில்ல ரன் அடிச்சான்னு சொல்லிட்டு ஒரு பவுலர் வாங்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் ஹர்திக் பாண்டியா எல்லாமே குட் டீம் எஃபெக்ட்டுங்க. ஹர்திக் பாண்டியா இருக்கட்டும், சூரியகுமார் யாதவ், அப்புறம் ஹர்தீப் சிங்கு, நம்ம கோலி, ரோஹித் சர்மா, ரிஷப் பண்ட் எல்லாமே ஃபுல் டீம் எஃபெக்ட்னால தான் நம்ம இந்த வெற்றி கிடைச்சிருக்கு நமக்கு. அதனால் பாகிஸ்தான் அணியின் கேப்டனே நம்மளை பற்றி பெருமையாக பேசியிருக்குது, கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. பார்க்கலாம், சாம்பியன் ட்ராஃபி வேறு நம்ம எங்கே பாகிஸ்தானில் போய் ஆடுறோம். கண்டிப்பாக ரொம்ப வருஷம் கழிச்சு, பல வருஷம் கழிச்சு பாகிஸ்தானில் ஆடுற மாரி வருது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஹோம் அட்வான்டேஜ் இருக்கும் பாகிஸ்தானுக்கு எப்போவுமே. எந்த நாடு எந்த சொந்த நாட்டில் ஆடினாலும் கொஞ்சம் ஹோம் அட்வான்டேஜ் இருக்கும். பார்க்கலாம், இந்திய அணி இதே சீனியர் பிளேயர் ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க தான் இருப்பாங்க. சாம்பியன் ட்ராஃபியில் எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்திய அணி இன்னும் அடுத்த ரோஹித் சர்மா தலைமையிலான அடுத்த வார ஐசிசி ட்ராஃபி எத்தனை வின் பண்ணணும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் டிப்ஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.